அன்னை வீட்டு சிவநாதனே நமோ நமக. ஓம் நம சிவாய. சித்தர் பூமியாய் சதுனகிரியிலே சுந்தரலிங்கமே, சித்தர் பூமியாய் சதுனகிரியிலே சுந்தரலிங்கமே, சுடலை காட்டிலே பித்தன் வேடமாய் பிராணலிங்கமே, சுடலை காட்டிலே பித்தன் வேடமாய் பிராணலிங்கமே, சுந்தரலிங்கமே பிராணலிங்கமே. சித்தர் பூமியாம் சதுனகிரியிலே சுந்தரலிங்கமே, சித்தர் பூமியாய் சதுனகிரியிலே சுந்தரலிங்கமே, சுடலை காட்டிலே பித்தன் வேடமாய் பிராணலிங்கமே, சுடலை காட்டிலே பித்தன் வேடமாய் பிராணலிங்கமே, சுந்தரலிங்கமே பிராணலிங்கமே, சுந்தரலிங்கமே பிராணலிங்கமே, சுந்தரலிங்கமே பிராணலிங்கமே. ஓம் நம சிவாய.